திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலைக்கோவிலில் சுற்றித் திரிந்த குரங்குகளை வனத்துறையினர் கூண்டுகள் வைத்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதியில் விட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் அமைந்துள்ள மலையில் ஏராளமான குரங்குகள் சுற்றித் திரிகின்றன. கடந்த சில நாட்களாக குரங்குகளால் அச்சுறுத்தல் ஏற்படுவதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக பக்தர்களிடமிருந்து தேங்காய், பழம் உள்ளிட்ட பொருட்களை குரங்குகள் பறிப்பதும், குழந்தைகளின் பால் பாட்டில்கள், செல்போன், பர்ஸ் உள்ளிட்டவற்றை பறித்து செல்வது அரங்கேறியது. எனவே குரங்குகளை பிடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதைத் தொடர்ந்து பழனி வனத்துறை சார்பில் கூண்டு வைத்து குரங்குகளை பிடிக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி வன பணியாளர்கள் பழனி முருகன் கோவில் வெளிப்பிரகார பகுதியில் 2 கூண்டுகள் வைத்தனர். ஆனால் முதல் நாளில் குரங்கு ஏதும் சிக்காத நிலையில் தற்போது குரங்குகள் சிக்கின. பின்னர் அந்த குரங்குகள் அனைத்தும் பழனி கொடைக்கானல் வனப்பகுதிக்குள் கொண்டு சென்று விடப்பட்டது. இதுகுறித்து வனத்துறையினர் கூறும்போது, குரங்குகள் பெரும்பாலும் பக்தர்களை அச்சுறுத்துவதில்லை என்றும், பக்தர்களில் சிலர் உணவை வைத்துவிட்டு விரட்டும் போதுதான் அவை மனிதர்களை அச்சுறுத்துகின்றன என்றும் தெரிவித்தனர். எனவே பக்தர்கள் குரங்குகளுக்கு உணவுப் பொருட்களை வைக்க வேண்டாம் என்றும், குரங்குகளிடம் கவனமுடன் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினர்.